ஹாய் வியூவர்ஸ், நம்ம எதிர்பார்த்த மாரியே என்ன பண்ணிட்டு இருக்கு, இந்த இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையான சண்டை வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்துட்டு இருக்குது. இரண்டு பேரும் வந்து கடுமையாக தாக்கிக்கிறாங்க. இஸ்ரேலும் சரி ஈரானும் சரி தொடர்ந்து மாறி மாறி என்ன பண்ணுறாங்க, இவங்க விமானம் மூலமாக குண்டு வீசுறாங்க, அவங்க வந்து பேலிஸ்டிக் மிசைலை இது பண்ணி என்ன பண்ணுறாங்க, அவங்களோட அயன் டோமு அதுக்கப்புறம் வந்து அந்த குடியிருப்பு பகுதியெல்லாம் வந்து பேலிஸ்டிக் மிசைலை விட்டு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தாக்குதல் நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. அதோட என்ன பண்ணுறாரு இந்த கோமானி என்ன சொல்கிறாரு வந்து, நான் போரை நிறுத்த மாட்டோம், போர் தொடங்கிடுச்சு, இது வந்து இஸ்ரேலுக்கு தகுந்த பதிலடி கொடுக்காத நாங்கள் அதை நிறுத்தவே மாட்டோம் அப்படின்னு என்ன பண்ணுறாரு, அவரோட முடிவில் ஸ்ட்ராங்காக இருக்கார். அதை வெளிப்படையாக அறிவிச்சும் விட்டார். இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து, அவங்களும் வந்து இந்த போர் வந்து முடிவடையாது, எப்போ பேச்சுவார்த்தையோ எதுவாக இருந்தாலும் எப்போ வரும் அப்படின்னா வந்து அவங்களோட அந்த போடா அப்படின்ற அந்த அணு உலை இருக்குங்களா, அந்த அணு உலையையும் அதுக்கப்புறம் வந்து நியூடான் ஆல்மோஸ்ட் இது பண்ணியிருக்காங்க, தரைமட்டமாக ஆக்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அந்த இரண்டு அணு உலையும் இது பண்ணிட்டு தகர்த்தெறிஞ்சிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க அணுகுண்டு இனிமேட்டு செய்யறதுக்கான எந்த வாய்ப்பும் இல்லைன்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் என்ன பண்ண போகிறாங்க, இந்த போரை நிறுத்துவாங்க. அதுக்கப்புறம் தான் பேச்சுவார்த்தைக்கே வருவான்னுட்டு இஸ்ரேல் தரப்பும் வந்து கடுமையான வந்து என்ன பண்ணியிருக்காங்க, போரை தொடங்கிட்டு இருக்காங்க. அமெரிக்கன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து, ட்ரம்பார் கூட என்ன பண்ணிருக்காரு, கடுமையான வார்னிங் வந்து என்ன பண்ணிருக்காரு, கோமானிக்கு கொடுத்துருக்காரு. எந்த வித நிபந்தனையும் இல்லாத நீங்கள் என்ன ஆயிடணும், சரண்டர் ஆயிடணும். அப்படி எந்த வித நிபந்தனையும் இல்லாத சரண்டர் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது, உங்கள் நாட்டு மக்களுக்கும் நல்லது அப்படின்றாரு. இந்த இதோட என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து, அவர் இன்னொரு ஸ்டேட்மெண்ட்டையும் சொல்கிறாரு, நல்லா கவனிச்சுக்கோங்க. கோமானி இருக்கிற இடம் வந்து எங்களுக்கு தெரியும், அது இஸ்ரேலுக்கும் தெரியும். நாங்கள் நினச்சா இப்போ என்ன பண்ணலாம், கோமானியை வந்து எலிமினேட் பண்ணிடலாம், அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அவரையும் எலிமினேட் பண்ணிட்டோன்னா அங்கே பேச்சுவார்த்தைக்கு யாருமே கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி வந்து இப்போ எல்லாம் முக்கியமான தளபதி விஞ்ஞானி கிஞ்சானி எல்லாரையும் வந்து எலிமினேட் பண்ணியாச்சு. இன்னும் ஒரு ஆள் இருக்கிறன்னா நீ ஒரு ஆள் தான் இருக்கிற, ஒன்னையும் நாங்கள் எலிமினேட் பண்ணிட்டோன்னா அங்கே பேசுறதுக்கு யாருமே ஆள் இல்லாத போய்டுன்றதுனால உன்னை விட்டு வச்சிருக்கோம் அப்படின்னு வந்து பயங்கர எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்குறாரு. இது வந்து மிகப்பெரிய ஷாக் தான் உலகத்துக்கே. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து, இவங்க 2 நாள் 3 நாளுக்கு முன்னாடி வந்து தூதரத்தை காலி பண்ணிட்டாங்க இல்லைங்களா. தூதரத்தை காலி பண்ண உடனே ட்ரம்பார் இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா வந்து, டெஹ்ரானில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து இதாயிடுங்க, வெளியேறுங்க அப்படின்னு வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு மறைமுக எச்சரிக்கை கொடுக்குறாரு. வெளியேறுங்க அப்படின்னா வந்து, நாங்கள் வந்து இந்த டெஹ்ரான்ற இடத்துல வந்து என்ன பண்ணுவோம், அதாவது கேபிட்டல், ஈரானோட கேபிட்டல், அதில் வந்து இது பண்ண போகிறோம், அட்டாக் பண்ண போகிறோம் அப்படின்றத அவர் வந்து மறைமுகமாக சொன்னார். அதுக்கப்புறம் தான் விஷயமே கசியுது. என்ன விஷயம் அப்படின்னா வந்து, இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, டெஹ்ரானுக்கு அடியில் வந்து நிறைய வந்து இந்த சுரங்கப்பாதைகள் இருக்கு இல்லைங்களா, அந்த டனல்ஸ் எல்லாம் இது பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க, அதை வந்து சேமிப்பு கிடங்கா வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. மக்கள் நடமாட்டம் இருக்கிற இடத்துல இருந்துச்சு அப்படின்னா வந்து யாராவது அதில் அட்டாக் பண்ணாங்க, குண்டு வீசுனாங்கன்னா பொதுமக்கள் மேலே வீசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐநா கூப்பெல்லாம் உலக நாடெல்லாம் கூட்டு கத்தலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவோட இவனை வந்து ஹமாஸ்க்கே ட்ரைனிங் கொடுத்த பயலவல்ல, அதனால் வந்து அவனுங்களோட பாஸ் இவன்னா அவன் என்ன செஞ்சானோ அதே தான் இவனும் செய்கிறான். ஸோ இப்போ அதேமாரி பண்ணவனே என்ன பண்ணுறாங்க, இதை தெரிஞ்சு தான் என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து டெஹ்ரானை விட்டு காலி பண்ணிவிடுங்க அப்படின்னு மக்களுக்கு எச்சரிக்கை கொடுத்தோன்னே மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, அலை அலையாக என்ன பண்ணுறாங்க, அந்த டெஹ்ரானை விட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. இப்போ இந்த மாதிரி கிளம்பிட்டு இருக்க ஒரு பட்சத்தில் என்ன ஆகுது அப்படின்னா வந்து அந்த இடத்துல வந்து ஒரு குழப்பமும் கூச்சலும் நடக்குது. அங்கங்கே டிராஃபிக் அது இதுன்னு ஆகுது. மக்கள்லாம் பயத்தில் வந்து என்ன பண்ணுறாங்க, அச்சத்தில் வந்து வெளியேறிட்டே இருக்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் அங்கே ஒரே கூச்சல் குழப்பமாக தான் இருக்குது டெஹ்ரான் ஃபுல்லாகவே. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்களோட நியூடான்ஸுன்ற அந்த சாரி நடான்ஸுன்ற இடம் தான் வந்து முக்கியமான அணு ஆராய்ச்சி நிலையம்னு சொன்னோம் இல்லைங்களா. அதேமாதிரி போடான்னு ஒரு இடம் இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து டெஹ்ரான்ல இருந்துட்டு 150 கிலோமீட்டர்ஸ் அவையில் இருக்குது. அந்த அந்த இடமும் பார்த்தீங்கன்னா வந்து 5 டனல்ஸ்லாம் வச்சு அதுக்கடியில் 100 மீட்டர் ஆழத்தில் என்ன பண்ணிருக்காங்க, மிக பாதுகாப்பாக வந்து யுரேனியத்தை செறிவூட்டுற வேலையை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, ஈரான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போவும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அந்த இஸ்ரேலுக்கும் வந்து அமெரிக்காவுக்கும் வந்து இன்னமும் பயம் என்னன்னா, அவங்க வந்து இப்படியே விட்டுட்டா வந்து கண்டிப்பாக வந்து அதை பண்ணிடுவாங்க, அணுகுண்டை தயாரிச்சிடுவாங்க அப்படின்ற ஒரு அச்சத்தில் தான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, திரும்ப திரும்ப அவங்க மேலே வந்து கடுமையான வந்து போர் நடவடிக்கைலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ அந்த அணு உலை இருக்கு இல்லைங்களா, அந்த அணு உலை வந்து மிக பாதுகாப்பாக கட்டியிருக்காங்க. அதனால் இவங்க எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க, இஸ்ரேலால் வந்து அந்த அது தகர்க்க முடியல. அதை தகர்க்கணும்னா வந்து இந்த பெனட்ரேட்டிவ் ஆர்டினன்ஸ் பாம் அப்படின்ற ஒரு பாம்பை வச்சு தான் என்ன பண்ண முடியும், அதை பண்ண முடியும். அதை தூக்கிட்டு போகிற விமானம்லாம் யார்கிட்ட இல்லை, இஸ்ரேல்கிட்ட இல்லை, அது அமெரிக்காட்ட ஒண்டி தான் இருக்குது. இப்போ இவங்களோட அணு உலையை தகர்க்கணும் அப்படின்னா வந்து ஃபுல்லாக எலிமினேட் பண்ணி இதாக்கணும், டெஸ்ட்ராய் பண்ணணும் அப்படின்னா அமெரிக்காவோட உதவி இல்லாத இதை பண்ண முடியாது. இப்போ இப்படி வந்து ஓப்பனாக வந்து என்ன பண்ணிட்டுருக்காங்க, ஈரான் வந்து நாங்கள் வந்து இந்த போரை நிறுத்த மாட்டோம், நான் அதை வந்து ஒரு 2ல் 1 பார்த்துட்டு தான் விடுவோம், இஸ்ரேலை வந்து ஒரு கை பார்க்காத விட மாட்டோம் அப்படின்னு வந்து ஓப்பனாக ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாலும் அவங்க என்ன பண்ணுறாங்க, திரைமறைவில் மற்ற நாடுகள் மூலமாக என்ன பண்ணுறாங்க, சமாதான பேச்சுவார்த்தைக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த சமாதான பேச்சுவார்த்தையை வந்து யாரும் வந்து இந்த இஸ்ரேலோ அமெரிக்காவோ வந்து நம்புறதுக்கு தயாராக இல்லை. ஏன் அப்படின்னா அவங்க ஆல்மோஸ்ட் என்ன பண்ணுறாங்க, இன்னும் 1 வீக் இருந்தால் போதும் அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அணுகுண்டு தயாரிச்சிருவாங்க அப்படின்ற ஒரு எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனை அவங்க ரீச் பண்ணிட்டாங்க. இப்போ பேச்சுவார்த்தைன்ற பேரில் என்ன பண்ணியிருப்பாங்க, பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே என்ன பண்ணிடுவாங்க, பின்பக்கமாக அவங்க என்ன பண்ணிடுவாங்க, அணுகுண்டு தயாரிச்சிட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஆபத்து. இப்போ உலகத்தில் வந்து மனிதன் வந்து எவ்வளோ விஷயங்களை பார்த்துட்டான், எதுக்குமே பயப்படல. சுனாமியை பார்த்துட்டான், நிலநடுக்கத்தை பார்த்துட்டான், எவ்வளோ வந்து பேரிடர்கள்லாம் பார்த்துட்டான். ஆனால் மனுஷன் இப்போ வரைக்கும் பயப்படுறதுக்கு ஒரே காரணம் என்னன்னா, அந்த அணுகுண்டுன்ற ஒரு விஷயம் என்ன இருக்குது அப்படின்னா உலக மக்களுக்கு எப்பயுமே அச்சம். ஒரு நாடு இன்னொரு நாடு மேலே போர் தொடுக்குது. இப்போ ஹமாஸ் எல்லாம் போட்டு புரட்டி புரட்டி வந்து இஸ்ரேல்காரன் அடித்தான்னா அவன் வந்து என்ன ஒரு நாடு கிடையாது, பாலஸ்தீனில் ஒரு பகுதியில் தான் இருக்கிறான். அவன் ஒரு கிளர்ச்சியாளர் குரூப்பு தான் அது. அந்த குரூப்புக்கிட்ட அந்த அளவுக்கு ஆயுதங்கள்லாம் கிடையாது. அவன் வந்து இந்த ராக்கெட் லான்ச்சிங் பண்ணுவான், அதுக்கப்புறம் வந்து துப்பாக்கி இந்த மாதிரி விஷயங்கள் தான் வச்சுருக்கானே தவிர அணு ஆயுதம் அவன்கிட்ட கிடையாது. இதே ஒரு அணு ஆயுதம் இருக்குது அப்படின்னா இப்போ ரஷ்யாவிட்ட வந்து உக்ரைன் ரஷ்யா போரில் வந்து ரஷ்யாட்ட யாரும் வந்து நேரடியாக மோதலை. ஏன் மோதலை அப்படின்னா அது ஒரு அணு ஆயுத நாடு. அந்த அணு ஆயுத நாடு மேலே மேலே கையை வச்சா என்ன நடக்குன்ற ஒரு பயம். ஏன்னா வந்து அளவுக்கு அதிகமான அணு ஆயுதம் இருக்கிற நாடு இல்லைங்களா. இவன் என்ன நம்பர் 1 அப்படின்னு சொல்கிறாங்க. அணு ஆயுதம் அவ்வளோ அணு ஆயுதம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க ரிசர்வில். சரிங்களா? இதேமாரி ஒரு அணு ஆயுத நாடை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு எந்த ஒரு நாடுமே வந்து பயப்படுவாங்க கண்டிப்பாக. ஸோ அந்த ஒரு பயத்தை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து அந்த பயத்தை வந்து போக்கணும் அப்படின்னா வந்து பயமே இருக்கக்கூடாது. ஒரு நாட்டு மேலே அட்டாக் பண்ணால் அவன்கிட்ட அணு ஆயுதம் இல்லாத இருக்கிறது தான் சேஃப் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ அந்த ஒரு கண்டிஷனுக்கு ஈரான் வந்துடுச்சு அப்படின்னா வந்து அது இஸ்ரேலுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இப்போ நினைக்கிற மாதிரிலாம் அவன் அட்டாக்லாம் பண்ண முடியாது. சரிங்களா? ஈரானும் வந்து அந்த ஆயில் வந்து அதிகமான இது ப்ரொடியூஸ் பண்ணுற ஒரு நாடு. அந்த ஆயிலுக்கும் வந்து பாதுகாப்பாக இருக்கணும். அதேமாரி அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த அரபு தேசத்துக்கும் நான் ஒரு ராஜா மாரி இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் என்ன பண்ணுறாங்க, கண்டிப்பாக நம்மள்ட்ட அணுகுண்டு இருந்ததுன்னா நம்ம வந்து ஒரு ரவுடி மாரி இருக்கலாம், நம்மளை யாரும் எதுவும் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் அவன் என்ன பண்ணுறான், அணுகுண்டை தயாரிக்கிறதுக்கான ஒரு முயற்சியை பண்ணிட்டு இருக்கிறான். ஸோ இந்த அணுகுண்டுன்றது உலக மக்களை இது வரைக்கும் பயமுறுத்திட்டு இருக்க நாடு. எந்த ஒரு நாடுமே வந்து என்ன பண்ணும், ஒரு அணு ஆயுத நாடை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு பயப்படும். ஆனால் அதில் ஒரு ஒரு எக்ஸப்ஷன் என்னன்னா, ஒரு அணு ஆயுத நாட்டை இன்னொரு அணு ஆயுத நாடு புரட்டி எடுத்ததுன்னா அது இந்தியா தான். பாகிஸ்தான்ட்ட அணு ஆயுதம் இருக்குது, அவனை அணுகுண்டை போட்டுருவோம் போட்டுருவோம்னு மிரட்டினா இருந்தாலும் அவனை புரட்டி புரட்டி அடித்து மண்ணை கவ வச்ச நாடு ஒரே நாடு யாருன்னா இந்தியா தான். இப்போ உலக நாடுகளுக்கெல்லாம் என்ன ஒரு பயம் அப்படின்னா, இந்தியா வந்து ஒரு அணு ஆயுத நாடு, அதுன்ட்டு அவன் அணுகுண்டு எப்போ வேணாலும் வீசிடுவான் அப்படின்னு நம்மளும் எவ்வளோ பயமுறுத்துகிறோம், பயமுறுத்தி அவன் வந்து அட்டாக் பண்ணுறானே. அப்போ வந்து ஒருவேளை வந்து அணுகுண்டு அவன் வீசிட்டானா அவன் வந்து அதை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கான ஏதாவது டெக்னிக் வச்சிருக்கானா அப்படின்ற ஒரு சந்தேகம் என்ன இருக்குது மற்ற நாடுகளுக்கு வருது. ஏன்னா இப்போ பிரான்ஸுக்கும் வந்து ஜெர்மனுக்கும் ஒரு சண்டை வருது, லடாய் வருது அப்படின்னா ஈவன் ரஷ்யாவே எடுத்துப்போமே, பிரான்ஸும் ரஷ்யாவும் நேரடியாக மோதிக்க மாட்டானோ. ரெண்டும் அணு ஆயுத நாடு ஒரு கட்டத்தில் வந்து ரெண்டும் எக்ஸ்ட்ரீமாக போச்சுன்னா என்ன ஆகும்னு தெரியும். ஆனால் லைட்டாக சண்டை வேணால் வரலாமே தவிர எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன்லாம் போகாது. ஆனால் ஒரு அணு ஆயுதத்தை நாடை வந்து இன்னொரு அணு ஆயுத நாடு அடித்து புரட்டி எடுத்தது அப்படின்னா நம்மளோட இந்தியா தான். அதில் நம்ம ரொம்ப பெருமைப்படணும். ஸோ இப்படி இருக்க ஒரு கண்டிஷனில் அவங்க வந்து 3 நாளில் என்ன பண்ணிடுவாங்க, அந்த பேச்சுவார்த்தைன்ற போர்வையில் என்ன பண்ணிடுவாங்க, அணுகுண்டு தயாரிச்சிருவாங்கன்னுட்டு அதுக்கு வந்து இடமே கொடுக்கல அவங்க. வந்து சமாதானம்லாம் கிடையாது. எப்போ வந்து இந்த போர் முடியும் அப்படின்னு இஸ்ரேல்காரன் சொல்கிறான்னா, உங்களோட அந்த 2 அணு யுரேனியத்தை செறிவூட்டக்கூடிய அணு உலைகளை அடித்து தகர்க்காத வரைக்கும் இந்த போர் முடிவடையாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இந்த பேச்சுவார்த்தையை வந்து ஒருவேளை நம்ம போகிறோம் அப்படின்னு ஈரான் வந்து ஏன் வரமாட்டேங்கிறாங்க, அதை சரண்டர் ஆக மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, ரஷ்யா அவங்க வந்து அமெரிக்கன்ஸை நம்புறதுக்கு தயாராக இல்லை. ஏன்னா இப்படி தான் வந்து வடகொரியா என்ன பண்ணியிருந்தாங்க, அணு ஆயுதத்தை இது பண்ணி நிறைய மிசைல்ஸ் எல்லாம் விட்டு விட்டு என்ன பண்ணியிருந்தான், அமெரிக்கா, தென்கொரியா, ஜப்பான்காரன் எல்லாரையும் மிரட்டிட்டு இருந்தான்.
அவன்கிட்டயே அணுகுண்டெல்லாம் இருக்குது. ஸோ இதை வச்சு வச்சு என்ன பண்ணிட்டு இருந்தான், அவன் மிரட்டிட்டு இருந்தான். ஏன் அமெரிக்காக்காரன் வடகொரியாவை அட்டாக் பண்ண மாட்டேங்கிறான்னா அவன்கிட்ட அணுகுண்டு இருக்குன்ற ஒரே காரணம் தான். இப்போ ஈரானை போட்டு புரட்டுறதுக்கு தயாராக இருக்காங்க, அவன்கிட்ட அணுகுண்டு இல்லை. சரிங்களா? இப்போ வந்து அவன் மிரட்டிட்டு இருந்தான் இல்லைங்களா? அவன் என்ன பண்ணார் ட்ரம்ப் ஃபஸ்ட்டு அவரோட அந்த 5 வருஷ பீரியடில் என்ன பண்ணார், தம்பி தம்பி இதை மாரி போர்லாம் வேணாம்ப்பா, உன் மேலே இந்த நிறைய தடைகள்லாம் வச்சுருக்கோம், இந்த பொருளாதார தடையெல்லாம் இது பண்ணோம், அதெல்லாம் எடுத்துக்கிறோம், வா பேச்சுவார்த்தைக்கு வா அப்படின்னு நம்ம பேசி தீர்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு சிங்கப்பூரில் கூட்டி பேசிட்டு என்ன பண்ணார், அவர் வந்து இதாக சொன்னார், ஒரு நட்பாக வந்து ரொம்ப ஆசையாக சொன்னார். என்ன சொன்னார்னா, இந்த உங்களோட அணு உலையெல்லாம் வந்து தகர்த்தெறிஞ்சிரு, தகர்த்தெறிஞ்சிட்டுன்னா நான் வந்து என்ன பண்ணிடுறேன், இந்த பொருளாதார தடையெல்லாம் நீக்கிறேன் அப்படின்ட்டு. இவர் என்ன பண்ணார், இவரை ட்ரம்ப்பை நம்பிட்டு போய் என்ன பண்ணார், அந்த அணு உலையெல்லாம் வெடித்து தகர்த்தெறிஞ்சிட்டாரு. தகர்த்தெறிஞ்சிட்டு உடனே அமெரிக்காட்ட பார்த்து சொல்கிறாரு, மிஸ்டர் டொனால்ட் ட்ரம்ப், நான் வந்து எங்களோட அணு உலையெல்லாம் வந்து தகர்த்தெறிஞ்சிட்டோம், நீங்கள் எங்களுக்கு பொருளாதார தடையெல்லாம் எடுத்துருங்க அப்படின்றாங்க. உடனே அவர் என்ன பண்ணார், கை விரிச்சிட்டு, இனிமேட்டு என்ன இருக்குது, உன்ட்ட தான் அணு உலையே இல்லை, எதுக்கு நாங்கள் பொருளாதார தடையை எடுக்கணும் அப்படின்னாரு. அவர் வந்து என்னடா இது, இவனை நம்பி ஏமாந்துட்டுப்பேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் சொன்னதுனால தானே நான் செஞ்சோம் அப்படின்னா, இப்போ நீ வந்து அந்த தடையை எடுத்தோன்னா நீ திரும்ப குண்டு தயாரிச்சிருவ, அதனால் அந்த தடை அப்படியே கண்டினியூ ஆகும் அப்படின்னு அவனை வந்து ரொம்ப அவனுக்கு வந்து என்ன பண்ணுற ஒரு பல்பு கொடுத்துட்டாரு. இதனால் வந்து என்ன பண்ணாரு, ஈரான்காரன் உஷாராக தான் இருப்பான், அமெரிக்கன்ஸை வந்து நம்ப மாட்டான். ஸோ இந்த போர் வந்து இப்படியே வந்து போயிட்டே கண்டினியூ ஆகிட்டே இருக்கிறதுன்றது வந்து சமுதாயத்துக்கு, உலக சமுதாயத்துக்கு வெறும் வந்து மிகப்பெரிய ஆபத்து தான். இது எப்படியாவது யாராவது சமாதானப்படுத்தி எப்படியாவது முடியணும் அப்படின்றத வந்து எல்லாரும் பிரார்த்தனை பண்ணுவோம். பார்ப்போம் மீண்டும் இன்றைக்கி நைட்டு என்ன பண்ணுறாங்க, அதகலம் பண்ணுறாங்கன்னு தெரியல. ரெண்டு தரப்பு என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். ஜெய்ஹிந்த்.